வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுக அழிந்தது, காப்பாற்ற போராடும் ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலின். திமுக கட்சியை காலி பண்ணது யார் தெரியுமா? கூட்டணி கட்சிகளும் சீமானும் விஜய் அவர்களும் தான். எப்படிப்பா திமுகவுடன் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு பலம் சேர்க்காம அந்த கட்சியை எப்படி காலி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. அது மட்டும் இல்ல, சீமானாலையும் தவேக்காவிலையும் எப்படி திமுக காலி ஆகும் அப்படின்னு கேட்பீங்க. எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கலாம். ஆனால் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், மறந்துடாதீங்க. இன்னைக்கு நம்ம அதிமுகவாக இருக்கலாம், பாஜகவாக இருக்கலாம், பாமகவாக இருக்கலாம், தேமுதிகவாக இருக்கலாம், டாக்டர் கிருஷ்ணசாமியாக இருக்கலாம், ஜான் பாண்டியனாக இருக்கலாம், இல்லை தமாகாவாக இருக்கலாம். இப்படி திமுக கூட்டணிக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் திமுகவுக்கு எதிராக களத்தில் நின்று போராடி கொண்டு இருக்கிறது. ஆனால் அவங்க போராட்டமானது மக்களிடையே போய் சேரல. அதுக்கு காரணம் ஊடகந்தாம்பா அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அதான் கிடையாது. இத்தனை கட்சிகள் திமுகவுக்கு எதிராக போராடினாலும் ஒன்னா சேர்ந்து போராடல. அதனால வலிமையான விஷயங்கள் பேசப்படாமையே தவிர்க்கப்படுகிறது. ரெண்டாவது, எல்லாம் ஒன்னா சேர்ந்து போராடினாங்கன்னு வச்சுங்களேன், திமுகவை அப்புறப்படுத்துகின்ற வலிமை இந்த கூட்டணிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. ரெண்டாவது, எடப்பாடி ஒரு பிரச்சனையை பத்தி பேசுறாரு, பாஜக ஒரு பிரச்சனையை பத்தி பேசுது, அப்புறம் நம்முடைய பாமக ஒரு பிரச்சனையை பத்தி பேசுது, தேமுதிக ஒரு பிரச்சனையை பத்தி பேசுது. ஆனா ஒரு பிரச்சனையை எல்லா கட்சிகளும் ஒன்னா சேர்ந்து பேசணும். எப்போதுமே ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் வளர்ப்பு மகனுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்கோ, வளர்ப்பு மகனுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்கோ, அவ்வளவுதான். தொண்ணூத்தி ஆறுல திமுக வெற்றி பெற்றது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதே தான், பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும். ஜெயலலிதா இல்லாத தருணத்துல அவங்க எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்துட்டாங்க, மாநில உரிமை போச்சு அப்படின்னு சொல்லிட்டு திமுக, அப்புறம் விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் என்று எல்லாரும் ஒத்த குரல்ல ஒரே விஷயத்தை பத்தி பேசினாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி புதுசா ஆட்சிக்கு வந்திருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அவர் ஆட்சி காலத்துல எவ்வளோ நல்லது பண்ணாரு. அதை பற்றி அதிமுக காரங்க எடுத்து சொல்ல தவறிட்டாங்கன்னு வச்சுங்க. ஆனா எடப்பாடியார் ஆட்சியில நடந்த தவறுகளை சுட்டி காட்ட திமுக மறந்து விட்டது. ஆனா பாஜக என்ற ஒத்த விஷயத்த எல்லா கட்சிகளும் திரும்ப திரும்ப பேசுனதுனால மக்கள் பயந்துட்டாங்க. ஓஹோ, பாஜக வந்து அவ்வளவுதான் போல தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு, பாத்தியா வட மாநிலங்கள்ல அப்படின்றாங்க. சரி, வட மாநிலங்கள்ல என்னடா நடந்ததுன்னு கேட்டா அதை பத்தி சொல்ல மாட்டாங்க. ஸோ திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒன்னா இருப்பாங்க, ஒரே பிரச்சனையை பேசுவாங்க, அந்த ஒரே பிரச்சனையை கண்டு மக்களும் பயப்படுவாங்க. இவங்க சொல்றது உண்மையா இருக்குமோ, என்ன மண்ணுக்கு அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சியுடைய நிர்வாக தோல்விகளை பற்றி பேசுறாங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் திருப்பரங்குன்றம் மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தை ஏத்தணும்னு பேசுறாங்க. பாமக பொறுத்த வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு பேசுறாங்க. அப்புறம் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பேசுறாங்க. அவங்க இன்னும் மிகப்பெரிய கொடுமை செய்யறாங்க. என்னன்னு பார்க்கும்போது திமுக பொறுத்த வரைக்கும் தேர்தல் வாக்குறுதி ஐம்பது சதவீதம் நிறைவேற்றிருக்குது, இன்னும் ஐம்பது சதவீதம் நிறைவேற்றவில்லை. திமுக ஆட்சி ஐம்பது சதவீதம் நல்லா இருக்குது, ஐம்பது சதவீதம் நல்லா இல்லை. இன்னும் ஐம்பது சதவீதம் கவனம் செலுத்தினாங்கன்னா திமுக ஆட்சி நல்லாவே இருக்கும் அப்படின்னு அவங்க தொகுதிக்காகவும் பணத்துக்காகவும் தேமுதிக இன்னும் திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணாம கட்சியை பலப்படுத்துறோம் அப்படின்னு ஒரு பக்கம் ட்ராக் எடுக்கிறாங்க. மொத்தத்துல இந்த திமுக எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எனக்கு எந்த பக்கம் செல்வாக்கு இருக்குது பாரு அப்படின்னு நிரூபிக்க முற்படுகின்றார்கள். ஒன்னு, கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிக்கு தன்னுடைய வலிமையை காட்ட வேண்டும் என்று நினைக்கிறாங்க. ரெண்டாவது, எனக்கு எவ்வளவு தொகுதி கொடுத்தா சரியா இருக்கும் பாருங்கன்றாங்க. என் சாதிக்காரர் என் பக்கம் எவ்வளவு பேர் நிக்கிறான் பாருங்க அப்படின்னு நிரூபிக்க விரும்புறாங்க பாஜக முன்னாடியும் அதிமுக முன்னாடியும். ஆனாலும் திமுக எதிராக நாங்க எவ்வளவு வலுவா நிக்கிறோம் பாருங்க அப்படின்றத இங்க அதிமுக கூட்டணிக்கு வரப்போற கட்சிகள் நிரூபிக்கவே இல்லை. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுக பொறுத்த வரைக்கும் பயம் இல்லாம இருக்குது. ஆனாலும் இப்படி அதிமுக பல்வேறுபட்ட பிரச்சனை பேசினாலும், கூட்டணி கட்சிகள் தனித்து தனித்தனி பிரச்சனை பத்தி பேசினாலும் திமுகவை சைலண்டாக ஒரு பக்கம் காலி செய்து கொண்டு இருக்கின்றார்கள். யாரு? விஜயும் மற்றும் சீமானும். அவங்க திமுக ஓய்ச்சிருவாங்க அப்படின்றதுல மாற்றுகிறதே கிடையாது. எதை வச்சு சொல்ற அப்படின்னு சொல்லுகின்ற போது சீமான் பேசுகின்ற கொள்கையும் கருத்தும் திமுகவுடைய கொள்கையும் கோட்பாடும் ஒரே மாதிரி இருக்கும். விஜய் அவர்கள் வந்து திமுகவுடைய ஜெராக்ஸ். அதனால திமுக இருக்கிறவங்க அத்தனை பேரும் அங்கதான் பிரிஞ்சு போயிருக்காங்க. சும்மானா சொல்லாதியா அப்படின்னு சொல்லும் பொழுது நம்முடைய திருமாவளவனுடைய சமீபத்த பேட்டியெல்லாம் கொஞ்சம் பாருங்களேன். ஏன்னா திமுக இப்ப வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அஜெண்டா கொடுத்துருக்காங்க. அந்த அஜெண்டா என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரெல்லாம் திமுக எதிர்க்கிறாங்களோ அவங்க அத்தனை பேரும் பாஜகவினுடைய பிள்ளைகள், ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த குழந்தைகள். அதனால தயவு செய்து இந்த கட்சிகளை நம்பக்கூடாது. திமுகவை அழிப்பதற்காக வந்திருக்கிறாங்க.
திமுக அழிச்சா கூட பரவாயில்ல, ஆனால் திராவிட சித்தாந்தத்தையே இவங்க அழிக்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மண்ணுல திராவிடம் இல்லை என்றால் மக்கள் அமைதியா இருக்காங்க பாருங்க, அந்த அமைதி பறி போயிடும், வட இந்தியா மாதிரி மாறிடும். கிறிஸ்துமஸுக்கு கூட பாருங்க எவ்வளோ பெரிய ரணகலம் நடந்தது. அதனால விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் வன்முறை நடந்ததே கண்டித்தாரா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனா கிறிஸ்துமஸ் விழாவில் வன்முறை நடந்த விஷயத்தை முதல் முறையாக கண்டித்தது, முதலாளா கண்டித்தது அருண்ராஜ் அவர்கள் தான், விஜய் அவர்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர். அதற்கு பிறகுதான் மற்ற கட்சியெல்லாம் கண்டித்தாங்க. மொத்தத்துல பாஜக அனுப்பி வைத்திருக்கக்கூடிய குழந்தைகள் தான் நம்ம விஜயும் சீமானும் அப்படின்னு சொல்றாங்க. நல்லா தெரிஞ்சு போச்சு. எத்தனை தேர்தலுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா பாஜக என்ற பூதத்தையே காட்டுறது. அதை எத்தனை தேர்தலில் தான் மக்கள் நம்புவாங்க. அதனால திமுகவை காலி பண்றவங்க யாரு, திமுக வாக்க யாரு காலி பண்றாங்கன்னு பாருங்க. ஸோ அவங்களை எல்லாம் ஆர்எஸ்எஸ் குழந்தைங்க என்று அடையாளப்படுத்துங்க. அப்படி அடையாளப்படுத்துகின்ற பொழுது இத்தனை நாளும் யாருடைய வாக்குல வெற்றி பெற்று கொண்டு வந்ததோ திமுக, அதே வாக்குல தொடர்ந்து வெற்றி பெறும். இல்லைன்னு வச்சுங்களேன், அதை சீமானும் விஜயம் பிரிச்சுட்டு போயிடுவாங்க. எப்போதும் சரி, பெரும்பான்மையான இந்துக்கள் திமுகவை நம்பவே மாட்டாங்க. அதாவது சில பேர் காசுக்காகவும், சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சா நமக்கு பலன் இருக்கும் என்ற எண்ணத்தினாலும் ஆதரிக்கலாம் திமுகவை இந்த இந்துக்கள். ஆனா ஒருபோதும் திமுக இந்து விரோத கட்சி என்றுதான் அடையாளப்பட்டிருக்குது. அது கடந்த காலங்கள்ல உச்சம் தொட்டிருக்கோ இல்லையோ, இப்போது நல்லாவே உச்சம் தொட்டிருக்குது. அதனால நமக்கு சாலிடா வரக்கூடிய சிறுபான்மையர் வாக்கை இழந்து விடக்கூடாது என்பதுல கண்ணும் கருத்துமாய் இருக்கிறது திமுக. அப்போ சிறுபான்மையர் வாக்க காலி பண்றது யாரு? விஜய். ஒரு விஷயம் பாருங்க, பிலிக்ஸ் ஜெரால்டு அவரு திமுகவுக்கு ஆதரவா இருந்த மனுஷன். சோமா திமுக என்றாலே பயங்கரமா முட்டு கொடுப்பார். ஏன்னா பிலிக்ஸ் ஜெரால்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தலித்தா இருந்து கிறிஸ்துவரா மாறினவர். அவருக்கு இன்னும் நிறைய பேரை கிறிஸ்துவரா மாத்தணும் என்ற ஒரு ஆசை. அதுக்கு வழிவகுத்தது திமுக. அவங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு பெரியார் கொள்கை பெரியார் கொள்கைன்னு சொல்றாங்க தெரியுமா? பெரியார் கொள்கை என்ன? பெண்ணியம் பேசினாரா? சமத்துவம் பேசினாரா? சாதி ஒழிப்பு பேசினாரா? மத ரீதியா ஏற்றத்தாழ்வு வேண்டாம் என்று சொன்னாரா? இல்ல நிலங்களை பிரிச்சு கொடுக்க வேண்டும் என்று சொன்னாரா? கல்வியில் எல்லாருக்கும் சம உரிமை வேண்டும் என்று சொன்னாரா? கல்விக்கூடங்கள் கட்டி கொடுத்தாரா? நீர்நிலைகள் கட்டி கொடுத்தாரா? ஆட்சியில சீர்திருத்தம் பண்ணாரா? அண்ணா ஆட்சிக்கு வருகின்ற போது இதெல்லாம் வேண்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்று வேண்டுகோள் வைத்தாரா? இல்ல ஆட்சியில தவறு நடக்கின்ற போது விவசாயிகளுடன் நின்று போராட்டம் நடத்தினாரா? நம்ம பெரியார் என்ன போராட்டம் நடத்தினார்? நீங்க நல்லா உத்து பாத்தீங்கன்னா தெரியும், அவர் தெருவுக்கு வந்து போராட்டம் நடத்தினது ஒரே விஷயத்துக்காக தான், இந்து மதத்துக்கு எதிராக.
அவரு மற்ற மதத்துக்கு எதிராக கருத்துக்கள் தெரிவித்தாலும் இந்து மதத்தை எதிர்த்து தான் போராட்ட களத்துக்கு வந்தாரு. இந்து தெய்வங்களை தான் அசிங்கப்படுத்தினாரு. அதனால பெரியார் கொள்கை என்றாலே இந்து மத எதிர்ப்பு, இந்து மத ஒழிப்பு. இந்த பெரியார் கொள்கை தான் திராவிட சித்தாந்தம். அதனால இந்த மண்ணிலிருந்து திராவிட சித்தாந்தத்தை அகற்றிவிட வேண்டும் என்று நினைக்கிறாங்க. திமுகவை அரசியல் சக்தியாக பார்த்து திமுகவை அழித்தால் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பாஜகவுடைய அஜெண்டாவை அவங்க பெற்றெடுத்த குழந்தை விஜயும் சீமானும் திராவிடத்தையே ஒழிக்க பார்க்கறாங்க. திராவிடம் இல்லை என்றால் இந்த முன்னேற்றம் ஏற்பட்டிருக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனா இந்த திராவிடத்தினால என்ன முன்னேற்றம் ஏற்பட்டது என்று பட்டியலிட சொல்லு. அதனால ஒரு மாநாடு போடுறாங்க. அந்த மாநாடு வெற்றி பெற மாதிரி தெரியல. ஏன்னா காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டுறாங்க. அந்த கூட்டத்துக்கு வந்த கூட்டம் வீட்டுக்கு போய், ஏன் திருவண்ணாமலையில் அவ்வளோ பெரிய மாநாடு போட்டோம், எதுக்காக போட்டோம், நம்ம சாதனையை தானே சொன்னோம், அதனால ஓட்டு போடுங்க அப்படின்னு எவனும் வீடு வீடா போய் திமுகவில் சொல்லலை. பிறகு இன்னைக்கு பல்லடத்துல மகளிர் அணி மாநாடு, பணம் இருக்குது, எங்க கூட்டத்தை பாருங்க, திமுக எவ்வளோ பெருசா இருக்குது பாருங்க அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு கூட்டம். ஆனா எந்த கூட்டத்திலும் சரி திமுக சாதனையை பற்றி பேச மாட்டாங்க. திமுக கொடுத்த இலவசங்களை மட்டும்தான் பேசுவாங்க. திமுக வேலை வாய்ப்பு கொடுத்ததை பத்தி பேச மாட்டாங்க, ரோடு போட்டதை பத்தி பேச மாட்டாங்க, உள்கட்டமைப்பை பத்தி பேச மாட்டாங்க, வெளிநாட்டு முதலீடுகளை பத்தி பேச மாட்டாங்க. மொத்தத்துல பாஜக இங்க வந்தா என்ன பண்ணும், பாஜக வட மாநிலம் என்ன பண்ணிருக்குது, இதையே பேசிட்டு இருப்பாங்க. இதை பேசுறதுக்காக நாங்க ஓட்டு போட்டோம் அப்படின்னு அதிமுக கூட்டணி கட்சிகள் ஒன்று சேர்ந்து திமுகவை கேள்வி கேட்க மாட்டாங்க. ஸோ நமக்கு தெரிந்து இன்னைக்கு இந்த பிளிக்ஸ் ஜெரால்டு போன்றவங்க எல்லாம் பேசணும் இல்லையா, அவங்க திமுகவுக்கு தானே முட்டு கொடுத்தோன்னு சொன்னாங்க. இப்ப விஜய் பக்கம் போய் சேர்ந்துட்டாங்க. இதுல இருந்தே நல்லா தெரியுது திமுகவுக்கு, எப்பா சாமி ஒவ்வொரு சிறுபான்மையரும் விஜயை நோக்கி போயிட்டு இருக்காங்க, அது நமக்கு பேர் ஆபத்து. இப்போ இஸ்லாமியர்கள் அதிகமா இருப்பாங்களா, கிறிஸ்துவர்கள் அதிகமா இருப்பாங்களா தமிழ்நாட்டில் அப்படின்னு பாத்தீங்கன்னா இஸ்லாமியரை விட கிறிஸ்துவர்கள் தான் அதிகமா இருப்பாங்க தமிழ்நாட்டில். ஆனா அவங்க இந்து பெயருடன் இருப்பாங்க சலுகைக்காக. அதனால ஒவ்வொருத்தரும் பிராக்டிஸ் கிறிஸ்டினா இருப்பதனால விஜயை நோக்கி இயல்பா போறாங்க. ரெண்டாவது, இப்ப சீமானை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு எதிரான அரசியல் செய்வதனால ஒரு பத்து சதவீத இஸ்லாமியர்கள் சீமான் பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சீமானுடன் யார் இருக்காங்களோ இல்லையோ, இஸ்லாமியர்கள் நாலு பெண்கள் கூடவே இருப்பாங்க. இது இஸ்லாமியர்களுக்கான ஒரு நம்பிக்கை தருகிறது. இத்தனை நாளும் திமுக ஓட்டு போட்டோம், நாம என்ன பெற்றோம் என்ற சலிப்பு இஸ்லாமியர்களுக்கு வந்தாச்சு. பாஜக அவங்க மாநிலத்தில், அவங்க ஆளுகின்ற மாநிலத்தில் இஸ்லாமியருக்கு பிரச்சனை இல்லாத போது இங்க வந்தா மட்டும் இஸ்லாமியருக்கு என்ன பிரச்சனை ஏற்பட போகுது என்று பாஜக மீதும் இஸ்லாமியர்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது. விஜய் திரைத்துறையிலிருந்து வந்திருப்பதனால ஒவ்வொரு இஸ்லாமியர் வீட்லையும் வந்து இருக்கின்ற இளைஞர் பட்டாலும் விஜய் பக்கம் நகர்கிறது. அதனால திமுகவுக்கு சாலிடா விழக்கூடிய வாக்குகள் க்ளோஸ், அது அழிந்து போச்சு. என்ன சொல்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்சியை காப்பாத்துறதுன்னு தெரியாம திமுக தள்ளாடி கொண்டிருக்கிறது. எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரே அசைன்மெண்ட், விஜயோ சீமானும் பாஜக ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த குழந்தைகள்னு சொல்லிடுங்க, அப்பதான் நம்முடைய சிறுபான்மையர் வாக்கானது போகாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எடப்பாடி பழனிசாமியை கவனிச்சுக்கிறோம், நாங்க பாஜக கவனிச்சுக்கிறோம், ஆனா நீங்க சீமானையும் விஜயும் கவனிச்சுக்கங்க, போட்டு அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய மாபெரும் பிரச்சனையை யாரும் பேசக்கூடாது. அதிமுகவிலிருந்து எந்த கட்சியும் அதை பத்தி பேசக்கூடாது. அப்படியே பேசினாலும் அதை பற்றி ஊடகம் பேசக்கூடாது. அதுக்கான வேலையெல்லாம் திட்டமிட்டு திமுக செய்கிறது. அதனால அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒத்த பிரச்சனையை பத்தி பேசணும். அந்த ஒத்த பிரச்சனை மக்களுடைய எதிர்பார்ப்பையும் பயத்தையும் வெளிப்படுத்துற மாதிரி இருக்கணும். ஆஹா திமுக வேண்டாப்பா அப்படின்னு முடிவு செய்வதற்கு ஒரு பிரச்சனையை எடுத்து பேசணும். மக்கள் திமுகவை பார்த்து அதிகமான பேர் என்ன கண்டு பயப்படுறாங்களோ அதை பத்தி பேசணும். அப்படி பேசணும்னா திமுக ஒழிக்கப்படும், அடுத்த முறை ஆட்சி மாற்றம் ஏற்படும். இல்லைன்னா ஆளுக்கு ஒரு பிரச்சனை பேசுறதுனால அது தமிழகம் முழுவதும் பேசப்படுகின்ற பொருளா வரல, மக்களை வந்து பார்த்தீங்கன்னா பயமுத்துற மாதிரி தெரியல. அதனால திமுகவுக்கு எதிரான எதிர்ப்பலையானது உருவாகாத மாதிரி தெரிகிறது. ரெண்டாவது, பாஜகவும் அதிமுகவும் விஜய் பின்னாடி ஓடுறதை விட்டுடணும். ஏன்னா திமுக வந்து இவங்கெல்லாம் பாஜக பெற்றெடுத்த பிள்ளைன்னு சொல்லுகின்ற போது எங்க கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு அழைப்பதை இன்னும் திமுக சொல்வதை உறுதிப்படுத்துற மாதிரி இருக்குது. ஸோ மொத்தத்தில் இருக்கிற அதிமுக கூட்டணியே பலமானது. எல்லாரும் ஒரே பிரச்சனையை பத்தி பேசுங்க, அந்த பிரச்சனை மக்களை பயமுறுத்தும், திமுக வேண்டாம் என்ற எண்ணத்தை உருவாக்கும். ஆனா ஒரு பிரச்சனையை பத்தி பேசாம பாஜக மட்டும் பேசுகின்ற நிலைக்கு திமுக உருவாக்கி வச்சிருக்கு பாருங்க ஊடக பலத்துல. அந்த மாதிரி விஷயங்கள் தான் திமுக தப்பிச்சுட்டு இருக்கிறது. ஆனா மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் திமுக நம்புகின்ற நிலையில இருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு திமுக வாக்குகளை சீமானும் விஜயும் காலி பண்றதுனால தான் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் கதறோ கதறும் கதறுகின்றார்கள். இந்த மாதிரியான வாக்கு பிரிப்பில் திமுக தோத்துச்சுன்னா ஜென்மத்துக்கும் அந்த கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வராது. அதனால்தான் உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலின் அவர்களும் கூட்டணி கட்சிகள்கிட்ட டே அவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது தேர்தல் காலத்திலிருந்து அப்புறப்படுத்தணும்டா பாருங்கடா வேலையை அப்படின்னு மாரடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த முயற்சியும் திமுக கை கொடுக்காதுன்னு தான் சொல்றாங்க. இந்த தேர்தலில் விஜய் நிச்சயம், சீமா நிச்சயமாக திமுகவை அழித்தொழிப்பார்கள், சிறுபான்மை வாக்குகளை பிரிப்பார்கள்ன்றாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு இவ்வளோ விரிவாக பேசுகிறேன். ஆனால் மக்கள் எங்கே புரிஞ்சுக்கிறாங்க? நன்றி நண்பர்களே.